என்றே இவங்க வந்து அது ஏதோ ஒரு ரவுடிகளின் மோதல் அப்படின்னு சித்தரிக்க முயற்சி பண்றாங்க. இப்ப கொஞ்சம் இப்பதான் விடுதலை சிறுத்தைகளுடைய உண்மையான முகம் வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. பெரியாரிஸ்ட் எங்கிருந்தாலும், திராவிட மாடல் எங்கே இருந்தாலும் அது ஜாதி வாரியாக மக்களை பிரிக்கும். அம்பேத்கர் எங்கே இருந்தாலும், சனாதன ஹிந்து தர்மம் எங்கே இருந்தாலும், பாரதிய ஜனதா கட்சி எங்கே இருந்தாலும் மக்களை இணைக்கும். அதுதான் இன்னைக்கு நாம இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு திமுக அப்படியே ஜாதி ஒழிப்பு எவ்வளவு ஒரு கெட்டெண்ணம் இருந்ததுன்னா, நாடு முழுக்க ஏழைகளுக்கான இடஒதுக்கீடு 10% நாடு முழுக்க அமல்படுத்தப்படுது. பக்கத்தில் இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சி ஆளக்கூடிய கேரள மாநிலத்திலே ஏழைகளுக்கு, பொருளாதாரத்திலே பின்தங்கியவர்கள், பிராமணர்களுக்கு அல்ல, ஏழைகளுக்கு 10% இடஒதுக்கீடு நாடு முழுக்க அமல்படுத்தப்படுது. ஆனா தமிழ்நாட்டில் மட்டும் நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க, திமுக மட்டுமல்ல அதிமுக இதுக்கு உண்டு. திமுக அதிமுக இதுல ரெண்டு பேருமே கூட்டு, நல்லா தெரிஞ்சுக்கங்க. அவங்க ரெண்டு பேர்த்துடைய எண்ணமும் என்ன? நீட் விலக்கு வேண்டும். ரெண்டு பேருமே கூட்டு, ரைட், ஓகே. புதிய சட்டங்கள், பிரிட்டிஷ்காரன் காலத்தில் இருந்த சட்டம், அந்த சட்டங்கள் எல்லாம் காலத்திற்கு ஏற்றபடி மாற்றி அமைக்க வேண்டும். அதற்காக 3 சட்ட திருத்தங்களை இந்திய குற்றவியல் சட்டங்களிலே செய்து இன்றைக்கு நாம வந்து கடந்த முறை ஆட்சியிலே இருந்த பொழுது நாடாளுமன்றத்திலே இந்த மசோதா தாக்கல் செய்யப்பட்டு விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு நாடாளுமன்றத்திலே பெரும்பான்மை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ராஜ்யசபையில தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஜனாதிபதி ஒப்புதல் பெறப்பட்டு கடந்த ஜூலை 1ஆம் தேதி முதல் இந்த சட்டங்கள் நடைமுறைக்கு வந்திருக்கு. இவன் என்னங்கிறான் தெரியுமா? சட்டம் இங்கிலீஷ்ல தான் இருக்கணும், இந்த சட்டத்துக்கு பேரு சமஸ்கிருதத்துல வச்சுட்டானா. சொல்றது யாருன்னா வில்சன், சொல்றது யாருன்னா திமுக காரன், சொல்றது யாரு அதிமுக காரன். சட்டத்துக்கு பேரு சமஸ்கிருதத்துல வைக்க கூடாது. ஆனா உங்க பேரால என்ன உதயநிதிங்கிற பேர் என்ன? உதயநிதி என்ன செந்தமிழ் பேரா? நான் கேட்கிறேன், உதயநிதிங்கிறது சம்ஸ்கிருதம். உதய சூரியன்கிறது என்ன செந்தமிழ் பேரா? இந்த மொழி அரசியல். ஊர் குழந்தைகளை எல்லாம் ஸ்டாலின் கையில வாங்கிட்டு இவருக்கு பேர் ஸ்டாலின், ஆனா இவர் குழந்தைகளுக்கு என்ன பேர் வைக்கணுங்கிறாரு? தமிழ்ல பேர் வைங்க. வெக்கமா இல்ல உனக்கு? உன் பேரை தமிழ்ல எழுத முடியுமா? ஸ்டாலின்ங்கிற பேரை தமிழ்ல எழுத முடியுமா? நான் கேட்கிறேன், சவால் விடுறேன், ஸ்டாலின்ங்கிற பேரை தமிழ்ல எழுதுனா பார்க்கலாம். சடாலின் எழுதுவியா, சுடாலின் எழுதுவியா, என்ன எழுதுவ? தமிழ்லயே எழுத முடியாது. ஆனால் இவர்கள் ஊருக்கு உபதேசம். அது மட்டுமல்ல, புதிய கல்விக் கொள்கைக்கு எதிர்ப்பு, இப்ப நீட்டுக்கு எதிர்ப்புன்னு தமிழ்நாடு முழுக்க போராட்டம் பண்ணாங்க.
அந்த போராட்ட நேரத்தில் ஜோசப் விஜய் ஒரு அறிக்கை கொடுக்கிறாரு. யாரா புதுசா கட்சி ஆரம்பிக்கிறார், பேரு தமிழக வெற்றி கழகம். அடிக்கிறாங்களையா விஜய் அடிச்சிருவாங்களா, தளபதி அடிச்சிருவாங்களா? என்னங்க, அவர் கட்சி ஆரம்பிச்ச உடனே எதுக்குப்பா நீ புதுசா கட்சி ஆரம்பிச்ச? லஞ்ச ஊழல் இல்லாத ஆட்சி, போதைப் பொருளுக்கு எதிரான ஆட்சி, நான் ஒரு புதிய அரசியலை கொண்டு வர்றேன், இது நாள் வரைக்கும் ஆண்டவங்கனால மக்களுக்கு எந்த நன்மையும் இல்லை, அதனால நான் ஒரு நல்ல அரசியலை கொண்டு வர போறேன் அப்படின்னு நீ சொன்னீங்கன்னா ஓகே. இவர் ஆரம்பிச்ச உடனே என்ன தெரியுமா சொல்றாரு ஜோசப் விஜய்? அதாவது கமலஹாசனாவது ஒரு வருஷம் 2 வருஷம் கட்சி நடத்திட்டு அதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணாருன்னா ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக அவருடைய இப்போ நல்ல ஒரு மீம்ஸ் போட்டிருக்கான் இந்தியன் படத்துல, அந்த மாதிரி நடிகை இருப்பாங்களே, அவங்க வந்து இவன் இந்த போஸ்டிங்ல வர்றதுக்காக, அதாவது ராஜ்யசபா எம்பி பதவிக்காக எங்க வீட்டுல பாவாடை தச்சான், எங்க வீட்டுல கக்கு சொல்லனா, ஆமா அள்ளுனமா பாருங்க, அது மாதிரி ஆமா ராஜ்யசபா சீட்டு வாங்கிட்டேன் நான், மக்கள் நீதி மய்யம் திமுகவினுடைய ஊதுகுழலா மாறிடுச்சு இன்னைக்கு. அதே மாதிரி அடுத்த ஊதுகுழல் யாருன்னா இவர் ஜோசப் விஜய். திமுகவுடைய சட்டமன்ற தீர்மானத்தை நான் அப்படியே வழிமொழிகிறேன். கல்வி அது தேசிய பட்டியல், இதெல்லாம் உனக்கு தெரியுமா? எவனோ திமுக காரன் எழுதி கொடுத்திருக்கிறான், அதை அப்படியே வந்து படிக்கிறான். ஆர்எஸ் பாரதி தான் எழுதி கொடுத்தாரா? ரைட், அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. இதே மாதிரி தான் உதயநிதி படிச்சான். அந்த தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் எல்லாம் சேர்ந்து அவன் ஒரு 10 பேர் வேலை கட்டவன், அவனுக்கு எப்பவுமே வேலை, அவனுடைய அஜெண்டா என்ன? இந்தியா நல்லா இருக்கக்கூடாது, இந்து மதத்தை ஒழிக்கணும், இதுதான் முற்போக்கு எழுத்தாளர் சங்கம். முற்போக்குனால அதுதான். நம்மால ஒருத்தர்கிட்ட கேட்டாங்க, என்னையா முற்போக்குன்னா என்னன்னா, முற்போக்குன்னா வாந்தி, பிற்போக்குன்னா என்ன?